மகளிர் இணைய சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இப்போ வந்து ஆவாரம்பூ துவையல் வந்து எப்படி செய்யலாம் என்பதை பற்றி நம்ம பார்க்கலாம். இது வந்து மிகவும் சுவையாக இருக்கும். நீங்கள் செய்து சாப்பிட்டு பாருங்கள். அதுக்கு தேவையான பொருட்கள், முதல்ல வந்து தபா அடுப்பில் வச்சு அதில் ஒரு மூணு காஞ்ச மிளகா போட்டு அதில் எண்ணெயை ஊற்றி நல்லா வறுத்துக்கலாம். அடுத்தது கடலப்பருப்பு ரெண்டு ஸ்பூன் அளவு போட்டு அதையும் நம்ம வறுத்துக்குவோம். அடுத்தது கருப்பு உளுந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவு, பெரிய ஸ்பூனு, அதையும் போட்டு வறுத்துக்குவோம். இப்போ வறுத்தாச்சு. அடுத்தது ஆவாரம்பூ ஒரு கைப்பிடி அளவு கழுவிட்டு அதில் நம்ம அதை போட்டுக்கணும். அதையும் நம்ம நல்லா வறுத்துக்குப்போம். இது வந்து சுகர் பேஷண்ட்டுகளுக்கு மிகவும் நல்லது. சுகர் பேஷண்ட்டில் முட்டி வலி, முதுகு வலி இருக்கிறவங்க கூட இதை சாப்பிடலாம். இப்போ வறுத்தாச்சு. இப்போ ஒரு எலுமிச்சம்பழ அளவு புளி, தேவையான அளவு உப்பு போட்டு அதையும் நம்ம லைட்டாக ஒரு வதக்கு வதக்கிடுவோம். வதக்கிட்டு இதை வந்து நம்ம ஆற வைப்போம். சூடு இப்போ வந்து சூடு ஆறிடுது. இதை மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ வந்து இது மஞ்சிடுது. இதை தாளிக்கலாம் வேணாம், நம்ம அப்படியே சாதம், தோசை, இட்லி எல்லாத்துக்கும் வந்து சாப்பிடலாம். ஒன்று மகளிர் இணையம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை பார்த்ததற்கு நன்றி, வணக்கம்.